கேஜிஎஃப்ல எப்படி ராக்கி பையோ அந்த மாதிரி தான் சைனால இருக்கிற ஒரு நாய்கள் ராஜ்யத்துக்கு இவர். The name is King Charles. உலகம் முழுவதுமே இவருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து டாக் கிங்டம்ல என்ன நடக்கும் அப்படின்னு பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சைனால ஒரு பெரிய நாய்கள் காப்பகம் இருக்கு. அதில் வந்து 500க்கும் மேற்பட்ட நாய்கள் வந்து இருக்காங்க. இதை ரூல் பண்ணுறது யாருன்னு பார்த்தா கிங் சார்லஸ் தான். கிங் சார்லஸ் எப்பவுமே தலை நிமிர்ந்து தான் நடக்கிறது. சாப்பாடு வந்துச்சுன்னா அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. கிங்டம்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் மட்டும் போதும், தலைவன் அப்படியே கேஷுவலாக ஒரு வாக்கு வந்து ஒரே ஒரு லுக்கு தான், மொத்த பேரும் சைலண்ட். கிங் சார்லஸோட இடத்த பிடிக்கிறது அடிக்கடி வந்து எல்லாரும் சேலஞ்ச் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டூயலில் வந்து யாருமே வின் பண்ணது கிடையாது. கிங் சார்லஸோட தளபதிகள் தான் மற்றும் ராக்கி, இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உள்ளே வரணும். இவங்க மூணு பேருமே பார்த்தா சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் வளர்ந்துருக்காங்க. அப்படி இருந்துமே பதவியாசை வந்த ராக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிங் சார்லஸ் வந்து சேலஞ்ச் பண்ணுறான். பட் வந்து வின் பண்ண கிடையாது. ஸோ திருட்டுத்தனமாக இருட்டில் வந்து கிங் சார்லஸ் வந்து அட்டாக் பண்ணி காயப்படுத்திடுறாங்க. இப்போ கிங்டம்ல பதட்டமான சூழ்நிலை நிலவுது. இன்னொரு தளபதி தான் வந்து இந்த சம்பவத்துக்கு ராக்கி தான் காரணம்னு கண்டுபிடிக்கிறான். கொஞ்ச நாள்லயே ராக்கி வந்து திரும்ப சார்லஸுக்கு வந்து அடிபணிஞ்சு போகிறான். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ்க்கு இருக்கிற நம்பிக்கையான சப்ஜெக்ட்ஸ். ஒன்ஸ் அகைன் டாக் கிங்டம்ல அமைதி நிலவுது. இதில் ஒரு ஃபன்னியான மேட்டர் என்னன்னா, அந்த டாக் ஷெல்டரில் வேலை செய்கிற ஸ்டாஃப்ஸ் சொன்ன விஷயம் தான். நாங்கள் நாய்களை வழி நடத்த தேவையில்ல, அதை கிங் சார்லஸ் பார்த்துக்குவான், நாங்கள் இங்கே வெறும் வேலை மட்டும் தான் செய்கிறோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கிங்டம்குள்ளே பெரிய பவர்ஃபுல்லான டைரண்ட்னு ஒரு ஆப்பனண்ட் வந்து இறங்குறான். அவனை பார்த்து கிங் சார்லஸ் கூட பயப்படுறான். பெரும்பாலான டாக்ஸுக்கு டைரண்ட்டை பிடிக்கல. அடுத்து டாக் கிங்டம்ல என்ன நடக்க போகுது, கிங் சார்லஸ் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.